ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கப்பா.
Sir, hi sir.
Oh sorry, சரிங்க, thank you sir.
First time meet பண்ணுறேன் சார். பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க sir. First ஒரே ஒரு விஷயம், அன்னியன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் லைஃப்பில் அதிக வாட்டி பார்த்த படம்
சார் அவர்கிட்ட சொல்லுங்க சார் ப்ளீஸ். அவரு
சார். நீங்கள் வாங்க, 15ஆம் தேதி வாங்க, மதுரை களை கட்ட போகுது சார். எனக்கு வந்துட்டு சியான் சார்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி டப்பிங்கில் பயங்கரமான இம்ப்ரவைசேஷன் இருக்கும். ஆனால் இந்த படம் லைவ் சவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ட்ரெய்லர் பார்க்குறப்பயே உங்கள் டைலாக் டெலிவரியே ரொம்ப யூனிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ எவ்வளோ சேலஞ்சாக இருந்துச்சு?
That is a very good question. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ரஞ்சித் சொல்லுவாங்க சார், ரஞ்சித் இதெல்லாம் பண்ணாதீங்க ரஞ்சித், எனக்கு வந்து டப்பிங்கில் தான் 60% நான் உள்ளே போடுவேன், நான் கொஞ்சம் நடிச்சுட்டு அதில் தான் ஃபுல்லாக இறக்குவேன் சார், எனக்கு இதுதான் வேணும். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுவும் இப்போ இந்த கார்டியன் கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான்ல, அவன் சொல்கிறான் சூனியக்காரி இல்லை, சூனியக்காரன் இல்லை, சூனியக்காரி. ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை, அது வந்து நீங்கள் பண்ண மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதாக இருக்குது. நான் நடிக்கிற போது அதை பண்ண முடியாதுல்ல, நடிக்கிற போது நீங்கள் நார்மலாக சொல்லணும். ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து அது ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றிக்கிட்டேன். என்னன்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ அதை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதில் வந்து நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேறு மாதிரி நிற்பேன். ஸோ எனக்கு வந்து it's very interesting. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டைரக்டர் கொடுக்குற போது இப்போவும் நான் சொல்கிறேன் டப்பிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் என்னன்னா ரஞ்சித் சொல்கிறதையும் ஒரு உண்மை இருக்குது. இப்போ படம் பார்க்குற மாதிரி நாங்கள் எங்கெல்லாம் டப் பண்ணுவோம் கொஞ்சம் ஒரு செயற்கைத்தனம் தெரியும். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசும்போது இப்போ அந்த இது பேசும்போது லைவ் சவுண்ட் பேக்ரவுண்டில் நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியும், ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அது வந்து but very good question, thank you ma'am.
Political entry sir.
நன்றி நன்றி
Political.
Sir, இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண எல்லா படத்தையும் விட இந்த படத்துல பழைய படத்துல வந்து 3% மட்டும்தான் நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், இந்த படத்துல 100% போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதில் வந்து 8%.
8%.
அது வந்து நாங்கள் கணக்கெலாம் போட்டு பார்த்தோம், 8%. 3 ரொம்ப கம்மி. அதுலேயும் நான் கஷ்டப்பட்டேன். நான் 8 ஏன் சொன்னேன்னா என்னோட நம்பர் இது. பட்டு ஆமாம், இது கஷ்டப்பட்டு. ஏன்பா நீ எனக்கு எலெக்ஷன் ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? யாரோ
இல்ல, நான் உங்களோட ரசிகர் அவர் இல்லைன்றாரு, நான் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
ஆ
அதுக்காக நீங்க பொலிட்டிக்கல் நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்ப சார்?
இல்லை, எனக்கு
இல்ல, எல்லா வேடமும் நடிச்சிட்டீங்க, பொலிட்டிக்கல்ல வந்தா அது.
அதுவும் நான் புதிய மன்னர்கள் நடிச்சிட்டேங்க. இன்ஃபேக்ட் புதிய மன்னர் நான் முதலமைச்சர் ஆவேன். I become CM.
நன்றி நன்றி நன்றி.
Thank you. Yes கண்ணா, இருங்க பாப்பா, ஒரே நிமிஷம். அவர் மட்டும் பா பா.
ஆ
சார், இவ்வளவு கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய பிக் ஸ்கிரீன்ல கண்டினியூவா பார்க்க முடியல உங்களை.
இப்படி கேளு, இதே நல்லா கேளு, இதே நல்லா கேளு.
கோவிட் ஆச்சுப்பா. தேங்க்யூப்பா.
அதான்
கோவிட் வந்ததுனால கொஞ்சம் இதாச்சுப்பா. தென்
நிறைய ஆப்ரேஷன் நிறைய கடந்திருக்கு. இருந்தாலும் கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க.
ஆமாம்,
பிக் ஸ்கிரீன்ல கண்டினியூ நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாப்பா. நீங்கள் பாருங்களேன், இப்போ இது வந்த உடனே அடுத்தது வீரதீர சூரன், அது வந்து மதுரை கதை, நீங்கள் பாருங்க. ஆ, உங்கள் மதுரைக்காரர் தான் அவர் அதையும் இயக்குறாரு. ஸோ இன்னொரு மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சொதப்பி ஓடிடியில் விட்டாங்க, அது நம்ம தப்பு இல்லை. பட் என்னன்னா நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைட்லேருந்து நான் பார்க்கணுன்னா, ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடித்து அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு 6 மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் 6 மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ரெடி ஆகி அப்புறம் நடிப்பேன். இப்போ வந்து